ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இன்றைக்கும் நாம் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதினதான இரண்டாம் நிருபத்தை பார்க்க இருக்கிறோம். இதிலே நான்கு அதிகாரங்கள் இருக்கிறது. பவுல் தீமோத்தேயுவுக்கு முதல் நிருபத்தை எழுதி ஒரு ஒரு ஆண்டுக்கு பிறகு இரண்டாம் நிருபத்தை எழுதியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போல பவுல் ரோமாவிலிருந்து இந்த நிருபத்தை எழுதினார். தீமோத்தேயுவோ எபேசு பட்டணத்திலே இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது பவுல் இரவும் பகலும் இடைவிடாமல் தீமோத்தேயுவுக்காக ஜெபிக்கிறார், அவரை நினைத்துக் கொள்கிறார் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தீமோத்தேயுவினிடத்திலே மாயமற்ற விசுவாசத்தை அவர் கண்டார். அதை இங்கு நினைவு கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அந்த மாயமற்ற விசுவாசமானது தீமோத்தேயுவுக்குள்ளாக அவன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளாக இருந்தும் அவன் தாயாகிய ஐனேக்கியாக்குள்ளாக இருந்தும் அவனுக்குள்ளாக வந்தது. அது அவனிலே இன்னமும் நிலைத்திருக்கிறது என்று சொல்லி பவுல் சந்தோஷப்படுகிறார். அதனாலே பவுல் சொல்லுகிறார், இது நிமித்தமாக உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பிவிடும்படியாக உன்னை நினைப்பூட்டுகிறேன் என்று சொல்லி, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். இதனால் நீ கர்த்தரை பற்றும் சாட்சியை குறித்து அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற என்னை குறித்தாவது வெட்கப்படாமல் தேவ வல்லமைக்கு ஏற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட தீங்கு அனுபவி. அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலத்திலே இயேசு கிறிஸ்துவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பிலே அழைத்தார் என்பதாக பவுல் கூறுகிறார். அந்த இயேசுவை பிரசங்கிக்கும்படியாக நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புறஜாதியாருக்கு போதகராகவும் நியமிக்கப்பட்டேன். இதனால் அநேக பாடுகளை பட்டேன். ஆனாலும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்த நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன். நீ கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சத்தத்தை கைக்கொள். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட இந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் என்பதாக பவுல் அவனிடத்திலே கூறுகிறார். இதை கூறுகிறதான பவுல், பிகேலு எர்மோகேனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று நீ அறிந்திருக்கிறாய். ஆனாலும் நீ கேட்ட சத்தியத்திலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக பவுல் இந்த இடத்திலே அறிவுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, ஒனேசிப்போரு என்கிறதான ஒரு மனிதனை குறித்து பவுல் இந்த இடத்திலே கூறுகிறார். அவனுடைய வீட்டிலே பவுல் தங்கி இருந்தார். எபேசுவுக்கு வந்த பொழுது அவன் பற்பல உதவிகளை செய்ததை அவன் ஞாபகப்படுத்த விரும்புகிறான். கர்த்தர் அவனை அதை கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதாகவும் பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம்.
இரண்டாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது முக்கியமாக பவுல் அநேக காரியங்களை சுட்டி காட்டுவதை நாம் பார்க்க முடியும். நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படு என்று முதலாம் வசனத்திலே கூறுகிற அவர், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்திலே ஒப்புவி என்று சொல்லி கூறுகிறார். மாத்திரமல்ல, கிறிஸ்து இயேசுவுக்காக நல்ல போர்ச்சேவகனாக தீங்கு அனுபவிக்க வேண்டும். அப்படி போர் சேவகனாக இருக்கும் பொழுது பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. அதே சமயத்திலே மல்யுத்தம் பண்ணும் பொழுது சத்தத்தின்படி மல்யுத்தம் பண்ண வேண்டும். பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனின் முந்தி பங்கடைய வேண்டும் என்பதாக பவுல் கூறுகிறார். இதையெல்லாம் நீ நன்றாக சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருள்வார் என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீதின் வம்சத்திலே வந்ததான இயேசு கிறிஸ்து என்னுடைய சுவிசேஷத்தின் பிரகாரமாக மரித்தோரிலிருந்து எழும்பினார். இதற்காகவே நான் கட்டப்பட்ட நிலைமையிலே இன்று பாதகனாக பார்க்கப்படுகிறேன், தேவ வசனமோ கட்டப்பட்டிருக்கவில்லை என்று பவுல் வலியுறுத்துகிறார். ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவினால் உண்டான இரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக்கொள்ளும் பொழுது சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக நான் சகிக்கிறேன் என்று பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, நாம் அவரோடு மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்திருப்போம், அவரோடு கூட பாடுகளை அனுபவித்தால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தார், அவரும் நம்மை மறுதலிப்பார். நான் உண்மையில்லாதவராயிருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார், அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார் என்று பவுல் கூறுகிறார். இதை நான் உனக்கு நினைப்பூட்டும்படியாக கூறுகிறேன். கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து நீ புத்தி சொல்ல வேண்டும் என்று பவுல் வலியுறுத்துகிறார். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாக சத்திய வசனத்தை நிதானமாக போதித்து உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படியாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இருக்க வேண்டும். கள்ளப்போதகர்களான அநேகர் அவபக்தி உள்ளவர்களாக காணப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு விலகி இருக்க வேண்டும். இனமேயும் பிலேத்தும் அப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். நீ அவர்களுக்கு விலகியிரு. அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவிழ்த்து போடும்படியாக தவறான போதகத்தை பண்ணுகிறார்கள். ஆகிலும் தேவனுடைய உறுதியான அஸ்திபாரம் நிலைத்திருக்கிறது. கர்த்தர் தம்முடையவர்களை அறிவார். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக வேண்டும் என்று அதற்கு முத்திரை குத்தப்பட்டிருக்கிறது என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, ஒரு பெரிய வீட்டிலே பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் அல்லாமல் மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் இருக்கின்றன. சில கனத்திற்குரியவைகள், சில கனவீனத்திற்குரியவைகள். ஆகையால் ஒருவன் இவைகளை விட்டு தன்னை சுத்திகரித்துக் கொண்டால் அவன் பரிசுத்தமாக்கப்பட்டதும் எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனமான பாத்திரமாயிருக்கிறான். இப்படியாக தவறான போதனைகள் செய்கிறவர்கள் நடுவிலே நீ ஒரு பரிசுத்தமாக்கப்பட்டதும் ஆயத்தமான பாத்திரமாக காணப்படக்கூடும் என்று பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, பாலியத்திற்கான இச்சைகளுக்கு விலகி ஓடு, சுத்த இருதயத்தோட கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களோடு நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. புத்தியீனமும் அயுக்தமான தர்க்கங்களும் சண்டைகளை பிறப்பிக்கிறதுமான காரியங்களுக்கு விலகியிரு. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணக்கூடாது. எல்லாரிடத்திலையும் சாந்தமும் போதக சமர்த்தமும் தீமையை சகிக்கிறவனுமாக காணப்பட வேண்டும். எதிர்த்து பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருள வேண்டும். பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிப்பாயாக என்று பவுல் தீமோத்தேயுவுக்கு அறிவுரை கூறுகிறார். மூன்றாம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது கடைசி நாட்களை குறித்ததான எச்சரிக்கையை பவுல் தீமோத்தேயுவுக்கு கூறுகிறதை பார்க்க முடியும். எப்படி என்றால், கடைசி நாட்களில் மனுஷர் தற்பிரியராக, பணப்பிரியராக, வீம்புக்காரராக, அகந்தை உள்ளவர்களாக, தூஷிக்கிறவர்களாக, தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவர்களாக, நன்றி அறிவில்லாதவர்களாக, பரிசுத்தமில்லாதவர்களாக, சுபாவ அன்பில்லாதவர்களாக, இணங்காதவர்களாக, அவதூறு செய்கிறவர்களாக, இச்சையடக்கமில்லாதவர்களாக, கொடுமைக்காரராக, நல்லோரையும் பகைக்கிறவர்களாக, துரோகிகளாக, தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக காணப்படுவார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலக வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். ஒரு நீண்ட பட்டியலையே பவுல் இந்த இடத்திலே கூறுகிறதை நாம் காண முடியும். பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்கிறார்கள் என்று சொல்லி, யந்நேயும் யம்பிரேயும் மோசேக்கு எதிர்த்து நின்றது போல இவர்கள் சத்தியத்திற்கு எதிர்த்து நிற்கிறார்கள் என்று பவுல் அதற்கு ஒரு விளக்கத்தையும் கொடுக்கிறார். ஆனாலும் இப்படிப்பட்ட மனிதர்கள் பலப்பட மாட்டார்கள். அவர்களுடைய மதிகேடு ஒரு நாள் வெளிப்படும். நீயோ என் போதகத்தையும் நடக்கையையும் நோக்கத்தையும் விசுவாசத்தையும் நீடிய சாந்தத்தையும் அன்பையும் பொறுமையையும் அந்தியோக்கியா, இக்கோனியா, லிஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பத்தையும் நன்றாக அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன். இவை எல்லாவற்றையும் கர்த்தர் என்னை விட்டு நீக்கி விட்டார் என்று பவுல் கூறுகிறார். அப்படியே தேவ பக்தியோடு நடக்கும் பொழுது யாவரும் துன்பப்படுவார்கள். பொல்லாதவர்களும் வியர்த்தர்களுமான மனிதர்கள் மோசம் போக்குகிறவர்களாயிருந்து மென்மேலும் கேடு உள்ளவர்களாவார்கள். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு. அவைகளை இன்னாரிடத்திலே கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும் என்று பவுல் மறுபடியுமாக அவருக்கு ஆலோசனை கூறுகிறார். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவன ஆவியாலே அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையை செய்ய தகுதி உள்ளவனாக இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தத்துக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக காணப்படுகிறது என்று பவுல் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரத்திற்குள்ளாக இருந்து நான்காம் அதிகாரத்திற்குள்ளாக செல்லும் பொழுது பவுல் அந்த வசனத்தை எப்படியாக பிரசங்கிக்க வேண்டும் என்று அவருக்கு போதிக்கிறார். இரண்டாம் வசனத்திலே சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாக திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மாட்டார்கள். செவி தினவு உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை அவர்கள் சேர்த்து கொள்ள நினைப்பார்கள். சத்தியத்தை விட்டு விலகுவார்கள், கட்டுக்கதைகளுக்கு செவி சாய்த்து போவார்கள். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளிவுள்ளவனாக இருக்க வேண்டும். தீங்கு அனுபவிக்கிற சுவிசேஷகனாக ஊழியம் செய்ய வேண்டும். இவ்வாறு அநேக அறிவுரைகளை கூறுகிற பவுல் இப்பொழுது தன்னுடைய நிலைமையை பற்றி விளக்குகிறதை நாம் பார்க்கிறோம். நான் பானபலியாக வார்க்கப்படுகிறேன், என்னுடைய தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்த நாளிலே எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். அதனாலே நீ விசுவாசத்தை காத்து கொள்ள வேண்டும் என்று பவுல் அவனுக்கு அறிவுரை கூறுகிறதை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, சீக்கிரமாய் என்னிடத்தில் வரும்படியாக ஜாக்கிரதைப்படு என்று சொல்லி பவுல் அவனுக்கு கூறுகிறார். ஏன் அதற்கான காரியங்களை கூறுகிறார் என்பதை பின்வரும் வசனங்களிலே அவர் சொல்கிறார். தேமா என்னை விட்டு பிரிந்து இப்பிரபஞ்சத்தின் மேலே ஆசை வைத்து தெசலோனிக்காவுக்கு போய்விட்டான். கிரெஸ்கே கலாத்தியா நாட்டிற்கும் தீத்து தல்மாத்தியா நாட்டிற்கும் போய்விட்டார்கள். லூக்கா மாத்திரம்தான் என்னோடு இருக்கிறான். மாற்குவை நீ வரும் பொழுது அழைத்து கொண்டு வா, எனக்கு அவன் ரொம்ப பிரயோஜனமாக இருப்பான். திகிக்குவை நான் ஏற்கனவே எபேசுவுக்கு அனுப்பிவிட்டேன். துருவா பட்டணத்தில் இருக்கிற கார்ப்பு என்பவன் வசத்தில் நான் வைத்து வந்த மேலங்கியையும் புஸ்தகங்களையும் விசேஷமாக தோற்சுருள்களையும் நீ வருகிற பொழுது வாங்கி கொண்டு வா என்பதாக பவுல் கூறுகிறார். கண்ணான் ஆகிய அலெக்சாந்தர் என்பவனை குறித்து எச்சரிக்கையாக இரு, அவன் எனக்கு வெகு தீமையை செய்தான், அவன் நம்முடைய வார்த்தைகளுக்கு மிகவும் எதிர்த்து நிற்கிறவனாக காணப்படுவான் என்பதாக பவுல் அவனுக்கு கூறுகிறார்.
ஆனாலும் கூட கர்த்தர் எனக்கு துணையாக இருக்கிறார், என்னாலே பிரசங்கம் நிறைவேறும்படியாக என்னை பலப்படுத்தினார், என்னை எல்லா தீமையிலிருந்தும் ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படியாக காப்பாற்றுவார் என்று சொல்லி பவுல் வாழ்த்துதல்களோடு இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். அந்த வாழ்த்துதல்களை பிரிஸ்கிலாளுக்கும் ஆக்கிலாளுக்கும் ஒனேசிப்போருவின் வீட்டாருக்கும் கூறுகிறார். அதே சமயத்திலே நீ மாரி காலத்திற்கு முன்பாக இங்கு வரும்படியாக உன்னை கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி சொல்லி தீமோத்தேயுவுக்கு வாழ்த்துதலோடு இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். பிரியமானவர்களே, தீமோத்தேயுவுக்கு கூறப்பட்டதான அநேக ஆலோசனைகள் இன்றைக்கு கடைசி காலத்திலே வாழ்கிறதான நமக்கும் பிரயோஜனம் உள்ளதாக காணப்படுகிறது. இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பதற்கு மனதில்லாத ஜனங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிர்ப்பு இருக்கிறதான காரியங்கள், ஜனங்கள் தங்களுக்கு ஏற்றபடியான போதகர்களை ஏற்படுத்தி கொள்கிறதான நிலைமைகள், செவித்துண உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளை நிறைவேற்ற விரும்புகிறவர்களாக காணப்படுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்கள் மத்தியிலே நாம் ஜாக்கிரதையாக சுவிசேஷத்தை காத்து கொள்ள வேண்டும், நம்முடைய விசுவாசத்தையும் காத்து கொள்ள வேண்டும். பவுல் கூறுகிறது போல நல்ல போராட்டத்தை போராடுகிறவர்களாக, ஓட்டத்தை முடிக்கிறவர்களாக, நீதியின் கிரீடத்தை பெறுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கும் நாம் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you all.